இலங்கையும் இந்தியாவும் செய்து கொண்ட கச்சத்தீவு கடல் ஒப்பந்தம் ரத்து செய்யப்படுமாக இருந்தால் கடற்றொழிலாளர்கள், குறிப்பாக வடபகுதி கடற்றொழிலாளர்கள் இந்தியாவின் கன்னியாகுமரி வரை சென்று மீன்பிடியில் ஈடுபடலாம் என யாழ்ப்பாண கிராமிய அமைப்பின் பொருளாளர் மகேஷன் தெரிவித்திருக்கிறார். யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பின் போது அவர் இதனை குறிப்பிட்டிருக்கிறார். கச்சத்தீவு தொடர்பாக இரண்டு நாட்டு அரசாங்கங்கள் இணைந்து மேற்கொண்ட ஒப்பந்தத்தை மீறும் வகையில் இந்தியா செயற்பட்டால் அந்த ஒப்பந்தத்தின் முன்னால் இருந்த நிலையின் அடிப்படையில் இலங்கை கடற்றொழிலாளர்கள் கன்னியாகுமரி வரை சென்று அங்கு மீன்பிடி தொழிலில் ஈடுபடும் நிலை உருவாகும் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இலங்கையின் கொழும்பு புதுக்கடை பகுதியில் கொத்துரொட்டி ஒன்றை வாங்கிச் சென்ற வெளிநாட்டவரை அவமதித்து துன்புறுத்திய குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட உணவக உரிமையாளரை பிணையில் செல்ல கொழும்பு நீதிவான் நீதிமன்றம் அனுமதி வழங்கியிருக்கிறது. அதன்படி ஐம்பதாயிரம் ரூபாய் பெறுமதியான ரொக்கப்பிணை மற்றும் பத்து லட்சம் ரூபாய் அடங்கலான சரீர பிணையில் அவர் செல்ல அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். சந்தேக நபரான இந்த உணவக உரிமையாளர் வெளிநாட்டவர் ஒருவரிடம் கொத்துரொட்டி ஒன்றின் விலை ஆயிரத்து தொள்ளாயிரம் ரூபாய் என கூறியதுடன் அதனை கொள்வனவு செய்ய குறித்த வெளிநாட்டவர் மறுத்த நிலையில் அவரை அச்சுறுத்தி அங்கிருந்து அனுப்பி வைத்திருக்கிறார். இந்த சம்பவம் தொடர்பான காணொலி சமூக ஊடகங்களில் பகிரப்பட்ட நிலையில் சந்தேக நபரான ஐம்பத்தோரு வயதான உணவக உரிமையாளர் கொழும்பு புறக்கோட்டை வாழைத்தோட்டம் காவல்துறையால் கைது செய்யப்பட்டார். ராம நவமியை முன்னிட்டு அயோத்தியில் உள்ள ராமர் கோயிலில் ராம் லல்லாவின் சூரிய திலகத்தை தரிசிப்பதற்காக ஏராளமான பக்தர்கள் இன்று திரண்டனர். இன்று புதன்கிழமை அதிகாலை மூன்று முப்பது மணிக்கு ராமர் கோயில் கதவுகள் பக்தர்களுக்காக திறக்கப்பட்டு பூசை நிகழ்வுகள் நடத்தப்படுகின்றன. இதன்போது தெய்வத்தின் நெற்றியில் பகல் பன்னிரண்டு பதினாறு முதல் பன்னிரண்டு இருபத்தொரு மணி வரையிலான நேரத்தில் சூரிய திலகம் என்பது கண்ணாடிகள் அடங்கிய ஒரு விரிவான பொறிமுறையால் பாய்ச்சப்பட்டது. ஒவ்வொரு ஸ்ரீராம நவமி கொண்டாட்டத்தின் போதும் ஸ்ரீராமர் சிலையின் நெற்றியில் திலகம் வைப்பதே சூரிய திலக் திட்டத்தின் முதன்மையான குறிக்கோளாக இருந்தது. இந்த முயற்சியின் ஒரு பகுதியாக சூரிய ஒளியானது துல்லியமாக நண்பகலில் ராமரின் நெற்றியில் செலுத்தப்பட்டது. இதனை கோடிக்கணக்கான பக்தர்களுடன் இந்திய பிரதமர் நரேந்திர மோடியும் தமது கைபேசியினூடாக தரிசித்ததாக தெரிவிக்கப்படுகிறது. இந்திய மக்களவைத் தேர்தலில் தமிழ்நாட்டின் வேலூர் தொகுதியில் போட்டியிடும் நடிகர் மன்சூர் அலிகான் இன்று தேர்தல் பிரசாரத்தின் போது உடல்நலக்குறைவு காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார். தமிழ்நாட்டின் நாடாளுமன்ற தேர்தல் எதிர்வரும் பத்தொன்பதாம் தேதி நடைபெறுகிறது. இந்த தேர்தலில் அதிமுக கூட்டணி, திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி, பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி என மும்முனை போட்டிகள் இடம்பெறுகின்றன. அதே போல நாம் தமிழர் கட்சி தனித்து போட்டியிடுகிறது. இதற்காப்பால் பலர் சுயேட்சைகளாக போட்டியிடுகின்றனர். நடிகர் மன்சூர் அலிகான் தாம் வேலூரில் போட்டியிடுவதற்காக அறிவித்து வேட்புமனுவை தாக்கல் செய்தார். எனினும் அவருடைய இந்திய ஜனநாயக புலிகள் என்ற கட்சி தேர்தல் ஆணையத்தில் ஒப்புதல் பெறப்படாமையால் அவர் சுயேட்சையாக போட்டியிடுகிறார். அவருக்கு பலாப்பழ சின்னம் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் இன்று வாணியம்பாடி குடியாத்தம் பகுதியில் தீவிர பிரசாரத்தில் ஈடுபட்ட போதே அவருக்கு திடீர் உடல்நலக்குறைவு ஏற்பட்டுள்ளது. இதனையடுத்து குடியாத்தம் நகரில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அவர் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார்.